பேதுரு இன்னும் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண போறாரு. இப்படி ஜெபம் பண்ண போகும் பொழுது பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது, அப்படியே ஒரு மேகம் கீழே வருது, இவர் நேசகுமாரன் அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுது மனுஷனுக்கு எப்படி இருக்குங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மேகம் அப்படியே வருது, ஒரு சத்தம் கேட்குது, மூணு பேர் போறாங்க, பயங்கரமான ஒரு காரியம் நடக்குது. பேதுரு தான் பேசுறது என்னன்னே தெரியாம பேசினானா, ஆண்டவரே நீங்க மாத்திரம் போதும்பா. ஏ, பக்தி பரவசத்திலிருந்து வர்றது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நாங்க எவ்வளவு உணர்ந்து சொல்றோம் இல்லையா? கவனிங்க, சிலுவையில அறைய போறாங்க, கெத்செமனேல ஜெபம் பண்றாரு. கூட்டு போய் ஜெபம் பண்ணா தூங்கிட்டாரு. யாரு? ஒரு கூடாரத்தை போட்டு இங்கேயே இருப்போம்னு சொன்னாரு. ஜெபம் பண்ணா தூங்கிட்டாரு. எந்திரிங்கப்பா போகலாம் அப்படின்னு கைது பண்ண உடனே ஓடிட்டார். யாரு கூடாரத்தை போட்டு இங்கே இருப்போம்னு சொன்னாரு? முதல் ஓடுனது யாரு தான்? பேதுரு தான். எங்கங்க சிஸ்டர் காணோம், போன வாரம் அவ்வளோ பரவசமா இருந்துச்சு. அதுல இருந்து நம்மளுடைய தீர்மானங்களை ஏன் ஆண்டவர் பெருசாட்டு, யா ஆண்டவரே உமக்காக நான் வாழ்வேன் அப்படின்னா அந்த ஜெபத்தை கேட்டு நம்மளுக்கு வேலை நடந்துருக்கணும்ல. அதெல்லாம் பக்தி பரவசத்துல வர்ற எந்த கன்ஃபெஷனையும் ஆண்டவர் பெருசா எடுத்துக்க மாட்டார். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நானும் யோசிச்சு பாருங்க. இங்கேயே இருப்போம் ஆண்டவரே, உமக்கு ஒரு கூடாரம் எனக்கு ஒரு கூடாரம். ஏன்னா சூழல் நல்லா இருக்குல்ல, அப்படியே மேகம் வருது, ஒரு சத்தம் கேட்குது, சூழல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. நல்ல, நல்ல சூழல்ல அப்படியே இருதயம் அப்படியே கிளர்ச்சியோடு இருக்கும் பொழுது நம்ம ஏறெடுக்கிற ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்பாரா, அந்த கன்ஃபெஷன்லாம் கேட்பாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை பெருசு பண்ண மாட்டார். நீங்க வெளிப்படுத்தல வாசிச்சீங்கன்னா ரெண்டு முறை காலில் கீழ் பக்தி பரவசத்துல தூதனை காலில் விழுந்து என்ன பண்ணாரு? தொழுது கொண்டாரு. ஏன்? பக்தி பரவசம் நம்மளை என்ன பண்ணும், அவனுக்கு என்ன செய்யறதுன்னு அவனுக்கு தெரியும். நான் நினைச்சேன் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தோட முடிஞ்சதுனாலதான் அவர் ரெண்டு தடவை விழுந்தார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தஞ்சு அதிகாரம்னா இன்னொரு தடவை கூட விழுந்திருப்பார். மதத்தினுடைய முயற்சி என்ன, மத தலைவர்களுடைய முயற்சி என்ன? ஜனங்களை பக்தி பரவசமாக்கி என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோம். ஐயோ ஆண்டவரே நீங்க போதும் ஏசப்பா, நீங்க மட்டும் போதும் ஆண்டவர். அதை எப்ப சொல்லணும்? தனியா விடப்பட்ட சூழலில சொல்லணும். கைது செய்ய வரும் பொழுது நான் உங்க கூட இருப்பேன் ஆண்டவரே, எங்க சொல்லணும்? கெத்செமனே மலையில சொல்லணும், மறுரூப மலையில சொல்லக்கூடாது. ம்? நீங்க வந்து உங்க ஜெபத்திலே, தனிப்பட்ட ஜெபத்திலேயே நீங்க பக்தி பரவசமாகி அந்த மனநிலையிலிருந்து ஜெபிக்கணும்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் அதனால ஜெபம் பண்றதே இல்லை.